ஹை ஃப்ரெண்ட்ஸ், கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்த எல்லாத்துக்கும் வந்து நன்றிங்க. இப்போ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். மெயினாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். சில நாட்களாக கொஞ்சம் வீடியோ போட முடியாமல் போச்சு. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஏப்பா என்னாச்சு வீடியோ போட முடியல, உடல்நிலை சரியாக இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா எங்கேயும் போக முடியல, மழை பெஞ்சதுனால எதுவும் வீடியோ எடுக்க முடியல. அது இல்லாமல் லேண்ட் எதுவும் இல்லை அதிகமாக, இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லாம் இருந்தாலும் ரேட் அதிகம் அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால் இப்போது ஒரு சில லேண்டெலாம் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. அதுதான் வந்து நம்ம இப்போ வந்து வீடியோ போடுறோம், சரிங்களா. இது பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஏக்கர் இதில் இருக்குங்க. முக் முப்பது ஏக்கர் பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து ஏழு லட்சம் ரூபா, சரிங்களா. ஆனால் ஒன்றரை கிலோமீட்ரு இல்லைன்னா ரெண்டு கிலோமீட்ரு ஆஃப் கண்டிப்பாக வாக்கபிளில் போய் தான் ஆகணும் நம்ம. ஏன் இந்த விஷயத்தெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ நிறையா பேர் அதுலேயே வந்து இடம் வாங்கிட்டு இருக்காங்க. ரோடு போடுறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. எல்லோரும் சேர்ந்தோம்னா கண்டிப்பாக ரோடு போட்டுக்கலாம், சரிங்களா. ஸ்கெட்ச்லேயோ பட்டாவிலையோ வந்து உங்களுக்கு ரோடு பாத்தியம் இருக்குதுன்னு வந்து அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தான் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். இது மாதிரி நிறைய இடம் வாங்குறதுக்கும் ரெடியாக இருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி இடம் எனக்கு வேணும், நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இப்போது ஏக்கர் ஏழு லட்ச ரூபா கம்பல்சரி ரோடு போயிடுச்சுன்னா ஏக்கர் வந்து இருபது லட்ச ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கே நல்லா தெரியும். ஓகே, இது பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா மெயினாக நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி வீடியோலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லைப்பா இவ்வளோலாம் என்னால் வாங்க முடியாது அப்படின்னா தனித்தனியாக கூட நம்ம வாங்கிக்கலாம், சரிங்களா. ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் பார்ட்னராக சேர்ந்து கூட நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இல்லை எனக்கு அவ்வளோ பெரிய தோட்டம் வேணாம்ப்பா அப்படின்னாக்கா அதில் ஏழு ஏக்கர் இருக்குது, அஞ்சு ஏக்கர் இருக்குது, நாலு ஏக்கர் இருக்குது, மூணு ஏக்கர் இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குது. அது நீங்கள் கம்பல்சரி உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ நீங்கள் அவ்வளோக்கு அளவுக்கு மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா. வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன பேசணும், எவ்வளோ சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் அதில் வந்து டீட்டெயிலாக சொல்லுவேன், சரிங்களா. அதுவும் உங்களுக்கு கம்பல்சரி புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே ரெண்டு ஓடை இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காஃபி இருக்குது. உள்ள மரமே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மரங்கள் இருக்குது. ட்ரீஸ் வந்து நிறையா இருக்குது உங்களுக்கு. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து நீங்கள் வாங்குகிற காசு பார்த்திங்கன்னா ஏழு லட்ச ரூபாங்கிறது உங்களுக்கு ஒரு மூணு லட்ச ரூபா மூன்றரை லட்ச ரூபா தான் வரும் மதிப்பீடு போட்டிங்கன்னா. மரம் எடுக்கணும் அப்படின்னாக்கா மரத்துக்கு வந்து தனியாக அவங்க வாங்கி அவங்களே ரோடு போட்டு கொடுத்துருவாங்க. இப்படி இடம் வேணும் அப்படிங்கிறவங்க கம்பல்சரி நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் ரெண்டு நம்பர் ஓடிட்டுருக்கு. கீழே உள்ள நம்பர் வாட்ஸ்அப்பு. சப்போஸ் எனக்கு டவர் கிடைக்கல அப்படின்னாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா. பார்த்துட்டு உடனே நான் உங்களுக்கு கால் பண்ணுவேன், ஓகேங்களா. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பூமி பார்த்திங்கன்னா நல்லா மட்டமான பூமிங்க, சரிங்களா? ரொம்ப மேடு பள்ளம் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனால் இந்த இடத்துக்கு போகிறதுக்கு நம்ம மேடு பள்ளத்தை தாண்டி தான் போகணும். மேலே போயிட்டிங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும் இடம். ஃபுல்லாக வந்து ஆர்கானிக் மண் தான், உரமே பார்க்காத ஏரியாக்கள். கிட்டத்தட்ட பத்து இருபது வருஷமாக வந்து ஒரு மருந்து உரம் எதுவும் கிடையாது. இயற்கையாக விளையிறத அப்படியே வந்து நம்மளுக்கு வந்து அவங்க வந்து இந்த மாதிரி தான் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மஞ்சள் இந்த மாதிரிலாம் நம்ம வந்து சாகுபடி பண்ணோம்னாக்கா நல்லா வரும்னு சொல்லிட்டு மஞ்சள் செடியெலாம் அவர் காட்டினார். அதை நான் இதில் உங்களுக்கு வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், உங்களுக்கே பார்த்தா தெரியும். அதே மாதிரி நல்லா வியூ இருக்குது. ரெண்டாவது நீங்கள் என்ன விவசாயம் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக இதில் வந்து அக்ரி பண்ணணும் அப்படின்னு. இப்போ ஏலம் நான் சொல்லிகிட்டு இருந்தேன், ஏலம் வந்து நல்லா ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேசிப்பட்டி குப்பமாப்பட்டி சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஏலம் தான் ஃபுல்லாக போடுறாங்க. ஒரு ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா நூறு தூர். அந்த நூறு தூர் பார்த்திங்கன்னா ஒரு ஏ ஒரு செ ஒரு ஒரு செடிக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கிலோவுக்கு பக்கமாக எடுக்கிறாங்க. ஒரு எடுப்புக்கே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டு டன்னு அந்த மாதிரி எடுக்கிறாங்க. ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் போட்டிருந்தாலும் ஒரு ஏக்கருக்கு ஒரு டன்னுன்னு வச்சுக்கோங்களேன். மூணு ஏக்கர் போட்டிருந்தா மூணு டன்னு. நீங்கள் இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நல்லா கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆவரேஜாக கணக்கு போட்டிங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா போயிட்டுருக்கு ஏலம். நம்ம வந்து எல்லாம் செலவெல்லாம் போக வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் தான் நம்ம வந்து இது பண்ணுறோம் கிலோவுக்கு. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுவே எங்கேயோ போயிடும். ஒரு எடுப்புக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் எடுத்துகிட்ருக்குறாங்க. இந்த மாதிரி வாங்கி நம்ம ஏலம் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப சூட்டபுளான மண். அதே மாதிரி உங்களுக்கு வந்து வெயில் தன்மையும் கம்மியாக தான் இருக்கும். மிதமான மழை பெய்கிற இடம், நல்லா கூலிங் நல்லாயிருக்கும் எப்போவுமே உங்களுக்கு. இந்த மாதிரி அதான் இப்போ உங்களுக்கு சொன்ன மாதிரியே இது மாதிரி நிறையா இதில் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். ஏலம் பண்ணுறவங்களுக்கு நல்ல இது, ஏலம் பண்ணலாம், நல்லா மிளகு பண்ணலாம், சரிங்களா? இந்த அவகோடா, காஃபி, சச்சுமூர் அந்த மாதிரி பண்ணோம்னாக்கா நம்மளுக்கு நல்ல ப்யூராக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வருமானம் தரக்கூடிய இடமா தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன பேச வரோங்கிறது புரியும், சரிங்களா? நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் ஒர்க்கில் இறங்கியிருக்கிறேன். கம்பல்சரி வந்து உங்களுக்கு நான் வந்து தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன், ஓகேங்களா? இது மாதிரி நல்ல பயனுள்ள தகவலாக சொல்லிகிட்டு இருப்போம். நம்ம வீடியோ நல்லா ஷேர் பண்ணுங்கள். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஃபால்ஸுக்கிட்ட போய் அழகாக இருக்குது அப்படின்ட்டுலாம் ரொம்ப நெருங்கி போய் குளிக்கிறதுக்கோ அந்த மாதிரிலாம் ஆபத்தான இடத்துக்குள்ளே போகாதீங்க. ஏன்னா சில விஷயங்கள் நிறையா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த ட்ரெக்கிங் ரோட்டில் போயிட்டு அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா திடீர்னு எப்போ வந்து மழை பெய்யும், எப்போ தண்ணி வரும்னே தெரியாது. சில ஆபத்தான ஏரியாக்கெல்லாம் இருக்கும். எங்கே போய் குளிச்சிங்கனாலும் சேஃப்டியாக குளிங்க. நல்ல இடமா பார்த்து ஓகே இந்த இடத்துல நம்ம குளிக்கலாம், இருந்தால் சேஃபாக இருக்கும் அப்படின்னா அங்கே போய் குளி குளிங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துடுவோம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் முழுமையாக சந்திப்போம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி எப்படி சொல்கிறதுனா, சில இந்த மாதிரி ஏலம், இந்த மாதிரி அவக்கோடா, இந்த மாதிரிலாம் பிளான்டிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா கம்பல்சரி இந்த மாதிரி இடம்லாம் இன்றைக்கி லோ பட்ஜெட்டில் கிடைக்கிது அப்படின்னா கொடைக்கானல் ஏரியாவில் எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து உங்களுக்கே தெரியும் நல்லா என்ன ரேட்டுக்கு போட்டுட்ருக்காங்க, எப்படி இருக்குது அப்படின்னு. நம்மளது நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா யானை தொந்தரவு இருக்காது. ரெண்டாவது உங்களுக்கு பாதை ஒன்று தான் பிரச்சனை, பாதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி பட்ஜெட்டில் இந்த இடம் மாதிரி வேணும் அப்படின்னுங்கிறவங்க கம்பல்சரி நம்ம வீடியோக்கு வீடியோவில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எப்போ வேணுமாலும் பேசலாம். சரிங்களா? கொஞ்ச நாளாக ஃபோன் அதிகமாக எதுவுமே வர்றதில்லை, நிறையா கிளையண்ட்டு கூப்பிட்றதும் இல்லை. சரிங்களா? ஓகே, கூப்பிடுங்க, எப்போயா இருந்தாலும் கூப்பிடுங்க, நம்ம அட்டன் பண்ணி பேசலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இந்த ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க கொஞ்சம் சேஃபாக பண்ணுங்கள். ஏன்னா இது அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறது தான். சில இந்த பார்த்தீங்கன்னா இப்போ கூட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த தபாவனம்னு சொல்லிட்டு வாழகிரிக்கு பக்கத்தில் ஒரு டிப்பர் மேலே கேரளா இனோவா போயிட்டு அடித்து ரொம்ப சேதாரம் ஆயிடுச்சு. வண்டியை வந்து ரீ இது பண்ணுற மாதிரி தான் ஆயிடுச்சு. அதனால் வந்து எங்கே வண்டி ஓட்டினீங்கனாலும் சேஃபாக ஓட்டுங்க. ஹீல்ஸில் மெயினாக சேஃபாக, டர்னிங்கில் கவனமாக ஓட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.